உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம இட்லி பூ மாதிரி இட்லி மாவு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கிலோ இட்லி அரிசிக்கு இரநூறு கிராம் உளுந்து போதும், அதுக்கு மேலே வேணாம். நல்லா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஊறினதுக்கப்புறமா தண்ணி எல்லாத்தையுமே கீழே ஊற்றிட்டு ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கிரைண்டருக்குள்ளே ஆட் பண்ணிடலாம். முதல்ல இரநூறு கிராம் உளுந்தை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம கிரைண்டரை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்பப்போ செக் பண்ணி பார்த்துட்டே இருங்க. மாவு இருவி வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை தெளித்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ அதை அப்படியே எடுத்துடலாம். அதுக்கப்புறமா இட்லி அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் நம்ம கிரைண்டருக்குள்ளே ஆட் பண்ணிடலாம். நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சாலும் சரி, ஊற வச்சதுக்கப்புறம் மூணு வாட்டி வாஷ் பண்ணாலும் சரி, அது உங்கள் விருப்பம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியுமே நல்லா அரைஞ்சிருச்சு, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஆகிட்டு. இப்போது உளுந்தையும் அரிசியும் ஒரு பெரிய அகல பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. மூடி வச்ச பாத்திரமாக எடுத்துக்கோங்க. மாவு எல்லாத்தையும் நல்லா வலிச்சு ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு டம்ளர் தண்ணி, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி போட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஆகும் மாவு புளிக்கிறதுக்கு. நல்லா மாவு புளிச்சு மேலே வரைக்கும் உப்பி வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு வேணுங்கிறப்பம்லாம் இந்த மாவை எடுத்து நீங்கள் வந்து இட்லியோ தோசையோ ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்போது நாங்கள் உங்களுக்கு இட்லியும் தோசையும் சுட்டு காட்ட போகிறோம். முதல்ல இட்லி தட்டில் எண்ணெயை நல்லா தடவிக்கோங்க. எப்போவுமே மாவு எடுக்கும் போது நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம இட்லி தட்டில் வச்சிடலாம்.
மாவு எல்லாத்தையும் இட்லி தட்டுக்குள்ளே ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம இட்லி சட்டியில் வச்சிடலாம் மூடி போட்டு. இட்லிலாம் ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம்தான் எடுத்துக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நல்லா கொதிக்க கொதிக்க இட்லி தட்டில் இருந்து எடுத்து அந்த இட்லியை சர்வ் பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இட்லி தட்டில் இருந்து எடுத்துடலாம். ஒரு போல் இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஹாட் பாக்ஸில் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தோசைக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். வேணுங்கிற அளவுக்கு தோசைக்கு மாவு எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தோசைக்கு வந்து மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இட்லிக்கு மாவு இருக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது, கட்டியாக கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா
மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி நம்ம தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். நல்லா பேப்பர் தோசையாக நெய் ஊற்றி முருவலாக சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட சுட சுட தோசை அதுக்கப்புறமா இட்லி ரெண்டுமே தயாராக இருக்குது. நான் இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு நான் பிச்சு காட்டுறேன். அதே மாதிரி தோசை எந்த அளவுக்கு முருவலாக இருக்குன்னு நான் காட்டுறேன்.
மல்லிப்பூ இட்லி மாதிரி தான் உண்மைக்குமே இருக்குது. வீட்டிலையே நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இப்படி நீங்கள் இட்லியை வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க,
ஹோட்டலுக்கெல்லாம் போய் நீங்கள் இட்லி ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு திருப்தியாகவே இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு சாஃப்டாக யாரும் செய்ய மாட்டாங்க.
நான் சொன்ன அளவில் நான் எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும்னு சொன்னனோ அது எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணி செய்யுங்க. சூப்பரான இட்லி தோசை நீங்கள் வீட்டிலையே ரெடி பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.